எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோம். கண்மணி பாப்பா, ப்ரூனோ எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஆனால் என்னன்னா, ஊரில் எங்கள் வீட்டில் ஒரு பாட்டியை காமிச்சு தந்தேன் பார்த்தீங்களா? அதாவது சில்வர் ப்ளே பட்டன் வீடியோ பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த பாட்டிக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவாக இருக்குது. அவங்க போன ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. காரசாரமாக சிக்கன் குழம்பு சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு எங்கள் அத்தைகிட்ட கேட்டிருக்காங்க. நாங்கள் போன ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு போய் சமைச்சு எடுத்து சாப்பிட்லாம், ஃபுல் டே அங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஞாயிற்றுக்கிழமை குழந்தைங்களெல்லாம் எடுத்து காரில் கொண்டு போகும்போது வாமிட் பண்ணி அப்புறம் நாங்கள் ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தோம். அப்புறம் பாட்டிக்கு வந்து அதை செஞ்சு கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்புறம் பாட்டிக்கு இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமவே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ ஒரே கவலையாக இருந்தது. ஏன்னா பாட்டியும் கொஞ்சம் வயசாயிடுச்சு பார்த்தீங்களா? அப்போ சிக்கன் குழம்பும் கேட்டுச்சு, ஐயோ நம்ம வச்சு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்து காலையிலே வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லி சிக்கன் எடுத்து சமையலெல்லாம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இனி பேக்கிங் மட்டும் தான் பண்ணணும். பண்ணி முடிச்சிட்டு உடனே நாங்கள் இங்கேருந்து எங்கள் பாட்டியை பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அங்கே போயிட்டு பாட்டி எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து என்ன செய்ய போகிறேன் காமிச்சு தர்றேன். இப்போ வந்து என்னென்ன சாப்பாடு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சோறு, அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த வட்டையில் நான் சூடாகவே எடுத்து அடைச்சி வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் எங்கள் அத்தையும் பாட்டியும் சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து ரசம் ரசம் வந்து பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சிக்கன் அவங்க கேட்ட மாதிரியே கொஞ்சம் காரமாக தேங்காய் அரைக்காமல் கிரேவி மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு பண்ணியிருக்கேன். பையன் மட்டும் கொஞ்சம் அந்த பீஸு கால் பீஸை கொஞ்சம் முழுசாக போட்டு கேட்டான், பெருசாகவே போட்டிருக்கேன், கட் பண்ணல. அதனால் அவங்களுக்காக இதை பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு கோழி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த ஒரு கோழியுமே நமக்கு எல்லாருக்கும் குழம்பு பத்தாது பார்த்தீங்களா? அதனால அதுலேருந்து போன்லெஸ் சிக்கனும் எடுத்து ஈரலும் எடுத்து நான் வந்து குழந்தைங்களுக்கு தனியாக இங்கே சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா அவங்களுக்கும் நம்ம சாப்பாடு கொடுக்கணும் பார்த்தீங்களா?
வழக்கமாக
மீன்காரனே மீன் கொண்டு வருவாங்க. இன்னைக்கு வந்து நெத்திலி மீன் கொண்டு வந்தாங்க. அப்போ எனக்கு ரொம்ப நல்ல வசதியாக போச்சுது. சரி அப்போ இதையும் வாங்கி குழம்பு வச்சிடலாம், அப்போ எல்லாருக்கும் ஃப்ரீயாக நல்லா சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து தோப்பில் தாத்தா கிட்ட மாங்காய் கேட்டேன். ஃப்ரெஷ்ஷாக பறித்து கொடுத்தாங்க பார்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்புல இந்த மாதிரி மாங்காவோட கொட்டையை போட்டு இந்த மாதிரி ச இந்த சதைகள் கொஞ்சம் இருக்கணும், போட்டு குழம்புல போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் எப்போவுமே நெத்திலி மீன் வாங்கும்போது மட்டும் இந்த மாதிரி செய்வேன். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ட அனுபவம் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீன் குழம்பு அதுவும் ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து சொன்னீங்க ஈரல் சாப்பாடு கோழிக்கறி சாப்பாடு நம்ம ஸ்ட்ரீட் பப்பிக்கு கொடுங்கன்னு.
அப்புறம்
கண்டிப்பாக நான் அவங்க மூணு பேருக்கு தான் வச்சுருக்கேன், சரியாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு வந்து போன்லெஸ் சிக்கன் ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும் எடுத்து ஆசைக்கு அவங்களும் சாப்பிடட்டும்னு பொரிச்சு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் எங்கள் வீட்டு மத்தியானம் சாப்பாடு. அப்புறம் வந்து நேற்று வச்ச கொஞ்சோண்டு சாம்பார் இருக்குது, சரியா. காலையில் வந்து டிஃபனுக்கு சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்குது. அவ்வளோதாங்க. இவ்வளோதான் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கேன். இனி எல்லாமே குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். என்னென்னா மழை வர்ற மாதிரி இருக்குது. நான் இனி அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா?
சாப்பாடு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்கங்கிறதுனால ரெண்டு பேருக்கும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டேன். பேக் பண்ணியாச்சு பார்த்துக்கோங்க. இனி கிளம்பிட வேண்டியதுதான்.
இப்போ நாங்கள் பாட்டியை பார்க்குறதுக்கு வந்தாச்சு. பாட்டியம்மாவை பற்றி சொல்லணுன்னா என்னோட குழந்தைய, அதாவது ரெண்டாவது பையன் பிரசவம் ஃபுல்லுமே இந்த பாட்டியம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஆறு வருஷம் கிட்டத்தட்ட என் பையனை வளர்த்ததே அவங்க தான். ரொம்ப அன்பாக பார்த்துக்குவாங்க. இன்னொன்று, அவங்கள விட்டு நம்பி நம்ம குழந்தைய விட் விட்டு கொடுத்துட்டு போகலாம், எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம், அந்த அளவுக்கு பார்த்துக்குவாங்க. இந்த பாட்டியை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இவங்களை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் அடுத்தது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த பாட்டி வேறு யாரும் கிடையாது. எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு சிக்ஸ்த்து அந்த மாதிரி படிக்கிற ஸ்டேஜில் வந்து இவங்க வந்து ஃபேமிலியோடைய எஸ்டேட்டில் வேலைக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து மஞ்சள் காமாலையில் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை ஒன்பது வயசில் இருந்தது. அவங்களுக்கும் அதே நோய் வந்து இறந்துட்டாங்க. இவங்க வந்து புதுக்கோட்டை அந்த லொக்கேஷன், சரிங்களா? கரெக்டான ஊர் அவங்களுக்கு தெரியலை. இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு வந்து யாருமே இல்லை, எப்படி அங்கே போகிறது அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் பஸ் ஸ்டாண்டில் இருந்து அழுதுட்டு இருந்திருக்காங்க. அந்தால எங்கள் அத்தை வேலை முடிஞ்சு அந்த வழியாக வரும்போது அவங்களோட கண்ணீரை பார்த்து என்ன க பிரச்சனைன்னு கேட்டு அவங்க சூழ்நிலையை அறிஞ்ச உடனே எங்கள் அத்தை கூட அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. யாரும் இவங்கள தேடி வரவோ எடுக்கவோ செய்யலை. இடையில வந்து இவங்களோட ஃபேமிலியில் ஒரே ஒருத்தவங்க திருச்சியில் இருக்கிறதா சொல்லி எங்கள் அத்தை போய் அவங்கள கொண்டு விட போயிருந்தாங்க. அங்கே போயிட்டு பாட்டி என்ன பண்ணிட்டாங்க, இல்லை நான் உங்கள் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை கூட திரும்பி வந்துட்டாங்க. சரியாங்க. இப்படி ஒரு நாற்பது வருஷத்துக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, வந்திருக்காங்க. இப்போ கரெக்டான வயசு பாட்டிக்கு தெரியாது. நாங்கள் ஒரு கெஸ்ஸிங்கில் எழுபத்தஞ்சி எண்பது இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் வந்து இப்போ அவங்க வந்து உடல் பலவீனம் அதிகமாயிட்டே இருக்குது, வயசாயிடுச்சு பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அத்தை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் அத்தையை நான் ரொம்ப பெருமையாக அந்த விஷயத்தில் நினைக்கிறேன். இந்த காலத்தில் யாருமே தெரியாத ஒரு நபரை இப்படி கொண்டு இருத்தி பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஊரில் யார் கேட்டாலும் இன்னைக்கு வரைக்கும் என்னோட அக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் இது வரைக்கும் இது வரைக்கும் நாங்கள் வந்து மாமின்னு தான் கூப்பிடுவோம். அதாவது லட்சுமி மாமி லட்சுமி மாமி அப்படின்னு தான் கூப்பிடுவோம். என் குழந்தைங்கள அவங்க நல்லா பார்த்ததுனால என் சின்ன பையன்ட்ட ரொம்ப ஒரு பாசம் பார்த்துக்கோங்க, தனி பாசம்னு சொல்லலாம். இன்றைக்கி அவங்களுக்கு உடல்நிலை ரொம்ப சரியில்லாத ஒரு இதனால அவங்க ஃபோன் பண்ணி எங்கள் அத்தை சொல்லிகிட்டே இருந்தாங்க வந்து பார்க்குறதுக்கு. என் ஹஸ்பண்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து வேலை உண்டு, இருந்தாலும் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உடனே கறி எடுத்து இன்றைக்கி சமைச்சு அவங்கள பார்க்க வந்தேன். வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், ஒரு பக்கம் ஒரே அழுகை. ஏன்னா வயசானது அப்புறம் வயசான ஒரு ஸ்டேஜில் வந்து சின்ன குழந்தையா மாறுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி ஒரே அழுகை. என்னென்னா நான் செத்துருவனோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயந்துகிட்டே இருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்பாக பேசி சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்புனோம். அப்புறம் இனி ஞாயிற்றுக்கிழமை வாரம் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ரொம்ப பலவீனமாக தான் இருக்காங்க. அன்னைக்கு பார்த்ததுக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப கழியாமல் இருக்காங்க. ஏற்கனவே இதுக்காக தான் நாங்கள் வந்து போன ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி வந்தோம். அப்புறம் வந்து நம்ம ப்ரூனோ வந்து வாமிட்டிங்லாம் பண்ணனால தான் அன்னைக்கு உள்ள ப்ரோக்ராம் வந்து அப்படியே கேன்சல் ஆகிட்டு பார்த்துக்கோங்க. கடைசியில் பாட்டிகிட்ட சொல்லிவிட்டு அவங்க ஒரே அழுகை, எனக்கு கிளம்பும்போது முத்தம் கொடுத்து ஒரே அழுகை பார்த்துக்கோங்க. பாட்டிக்கோட பல பலவீனத்துக்கு வந்து ரொம்ப ப்ரேயர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து எங்கள் அத்தைக்கு வந்து நான் பெரிய ஒரு thanks சொல்லணும். ஏன்னு கேட்டாச்சுன்னா இந்த மாதிரி ஒரு மனசு வந்து அவங்க அன்னைக்கு இடம் கொடுக்க போய் தான் எங்கள் அத்தையும் இன்னைக்கு வரைக்கும் நல்லாவும் இருக்காங்க. அதே சமயம் அந்த பாட்டியோட வாழ்க்கைக்கும் ஒரு வெளிச்சம் இருந்துச்சு. அப்படி தானே? இது மாதிரி தாங்க நம்ம இருக்கிற வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, யாரையும் உபத்திரிக்க கூடாது, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு குணத்தோடி வாழ்வோம். பாய்.